இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
கழிவு மறுசுழற்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் மக்களுக்கு ஒரு ஊக்கம். மனதின் குரல். Sivagangai யில் மின்சாரத்தை உருவாக்க புதுமையான முயற்சி. Sivagangai மாவட்டத்தில் உள்ள காஞ்சிரங்கல் பஞ்சாயத்தின் புதுமையான முயற்சிகள் குறித்து நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தனது மனதின் குரல் நிகழ்ச்சியில் எடுத்துரைத்தார். அரசாங்கம் தொடங்கிய இயந்திர அலகு மூலம் கழிவுகளை மின்சாரமாக மாற்றுகின்ற யுக்தியை அவர்கள் பின்பற்றினார்கள். தேசிய நகர்ப்புற மிஷனில் இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவழித்த பிறகு மின் உற்பத்தி அலகு அமைக்கப்பட்டது. மக்கும் மற்றும் மக்காத கழிவுகளை எட்டு கிராமங்களில் உள்ள குடியிருப்பு வாசல்களில் இருந்து துப்புரவு தொழிலாளர்களால் பிரிக்கப்பட்டு மின்சக்தி உற்பத்தி அலகுக்கு கொண்டு வரப்படுகிறது. மக்கும் குப்பைகள் பயோகேஸாக மாற்றப்பட்டு மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது. எதையும் வீணாக்காமல் கசடுகள் கூட பின்னர் உரமாக விற்கப்படுகின்றன. இந்த அலகு இரண்டு டன் குப்பையிலிருந்து இருநூறு யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டதாக அமைகிறது. இது கழிவு மறுசுழற்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் மக்களுக்கு ஒரு பேரூக்கமாக அமைந்தது என்றால் அது மிகையல்ல.